தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. பூரம் நட்சத்திரம் காலை 8:29 வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, இதயம் தொட்ட பழமொழிகளில் அற்புதமான பழமொழி ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ வந்து அதனுடைய பொருள்கள் வந்து பல பேர் மாற்றி இது மாதிரி தான் கருத்துக்கள்லாம் சொல்லிடுறாங்க. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும்னு ஒரு பழமொழி. அம்மி எப்படி பறக்கும்? அம்மி ரொம்ப வெயிட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிராமப்புறங்களில் இருக்கும். இப்போ கிரைண்டர், மிக்சி அப்படியெல்லாம் வந்துருச்சு. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும்னு இருக்கக்கூடாதான், ஆடிக்காற்றில் அம்மையும் பிறக்கும். ஏன்னா அந்த ஆடிக்காற்று ரொம்ப பலமாக அடிக்கிற போது நோய் கிருமிகள் பரவிடுமா. அதுக்கு தான் அந்த கிராமப்புறங்களில் கூழ் ஊற்றுவாங்க. அதில் வந்து வேப்பந்தழை போட்டு, வெங்காயம் போட்டு, பச்சை மிளகாய் போட்டு, கேப்பை கூழ் களி இதெல்லாம் வந்து அம்மன் சன்னதியிலெல்லாம் ஊற்றுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புக்கு வந்துருமா. இது மாதிரியான ஒரு கொப்பளங்கள் எல்லாம் வராது அப்படின்ட்டு தான் ஆடிக்காற்றில் அம்மையும் பிறக்கும் அப்படிங்கிறத வழக்கு சொல்ல ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆடிக்காற்றில் அம்மையும் பிறக்கும்னு இருக்கணும். அது மாதிரி வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தியன். அற்புதமான பழமொழி. இந்த முருங்கையை வந்து ரொம்ப வேக வச்சிடக்கூடாதான், அதனுடைய சத்து நமக்கு வேணும். அதுக்கு தான் போட்டேன், முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னு ஒன்று. அதனால் முருங்கை மரம் வச்சா வெறுங்கையோடு போவான்னு நினைக்க வேண்டாம், பணங்காசு இல்லாமல். என்ன அர்த்தம் அப்படின்னா, மூன்றாவது கை ஊன்றுகோல் இருக்கே, வயதான காலத்தில் கம்பூனி நடப்பாங்க. அந்த ஊன்றுகோல் இல்லாமல் ரெண்டு கைனாலே வெறும் கையோடு அப்படி கையை வீசிக்க நடந்து போவாராம். அந்த நரம்பு எலும்புக்கு பலம் கொடுப்பது முருங்கைங்கிறதுனால முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான். அதாவது ஊன்றுகோல் இல்லாமல், மற்றவர்களுடைய துணை இல்லாமல், மற்றவங்க கையை பிடிச்சிக்காமல் அவராகவே படியேறி ஏணி மரத்துல எல்லாம் ஏறுறது, எங்குமே அவர் வந்து ஏறக்கூடிய ஆற்றல் அந்த நரம்புக்கு தளர்ச்சியே கிடையாதான். ஆகையினாலே இந்த முருங்கைக்கு ரெண்டு பழமொழி. ஒன்று அது மாதிரி, அடுத்தது வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி. அகத்தியை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடணும். அதே மாதிரி திருமண அவசரத்தில் தாலி கட்ட மறந்தது போல என்ன அடிக்கடி திருமண வீட்டில் சொல்லுவாங்க, என்னையா திருமண வீட்டில் வந்து திருமண அவசரத்தை தாலி கட்ட மறந்தது மாதிரி நீங்கள் பேசுறீர்கள் எப்படிம்பாங்க. அது தவறு. திருமண அவசரத்தில் தாலி காட்ட மறந்தது போலன்னு இருக்கணும். அந்த ஒரு மங்கலிய கயிறு தாலி இருக்கே, அதை ஒரு தாம்பாளத்தில் வச்சு பூவெல்லாம் வச்சு எல்லாரையும் தொட்டு கும்பிட சொல்லுவாங்க. அந்த கூட்டம் வந்தவங்களையெல்லாம் முன்னாடி இருக்கவங்களையும் கும்பிட சொல்லுவாங்க, முக்கியஸ்தரை கும்பிட சொல்லுவாங்க, எல்லாரையுமே கும்பிட சொல்லி அச்சதையெல்லாம் போட சொல்லுவாங்க, பூ தூவ சொல்லுவாங்க. எதுக்குன்னா எல்லாரும் வாழ்த்தோணும் அந்த மணமக்களை. அப்போ தாலியை காட்டணும். எல்லாரும் தொட்ட தாலி, வாழ்த்துக்களோடு உள்ள தாலியை மணமகன் எடுத்து கட்டினான்னா ஆயுள் ஆரோக்கியம் நீடிச்சிருக்கும். 16 பேர்களும் அவங்களுக்கு கிடைக்கும். ஆகையினாலே திருமண அவசரத்தில் தாலி கட்ட மறந்தது போலங்கிற பழமொழி தாலி காட்ட மறந்தது போலன்னு இருக்கணும். இப்படி எத்தனையோ மாற்றப்பட்ட பழமொழிகள் இருக்கிறது. அவற்றை பற்றியெல்லாம் உங்களுக்கு இந்த தந்தி தொலைக்காட்சியிலே நான் தொடர்ந்து சொல்வேன் என்று சொல்லி இனி இந்திய ராஜ்பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கின்ற நாள். இன்று வெளியூர் பயணத்தால் உங்களுக்கு வெகுமதி கிடைக்கலாம். லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டு கொள்வீர்கள். உறவினர் பகை அகலும். உற்சாகத்தோடு செயல்பட்டு உன்னதமான காரியம் ஒன்றை இன்று செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, வக்ரவியாளனின் ஆதிக்கம் ஒருபுறம், 11இலே ராகு. லாபஸ்தானத்தில் ராகு இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். லாபம் வருவதில் இருந்த இடையூறுகள் அகலும். என்றைக்கோ கொடுத்த பாக்கி இன்று வசூலாகலாம். அது மட்டுமல்ல, பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை கூட உங்களுக்கு வரலாம். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்ற நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மதியத்திற்கு மேல் மகிழ்ச்சி உண்டாகின்ற நாள். மனக்கலக்கம் அகலும். மனவாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். அலுவலகத்திலே உங்களுக்கு மரியாதைகள் கூடும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உடன் சக பணியாளர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பார்கள். VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கலாமா என்று கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைகள் வெற்றி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே செவ்வாய், அதன் பார்வை 8ஆம் இடத்தில் பதிகிறது. சனி மீது பதிகிறது. செவ்வாய் சனி பார்வை அவ்வளவு நல்லதல்ல. உடல் ஆரோக்கியத்தில் தொல்லை இருக்கும். புது முயற்சிகளிலே கொஞ்சம் தடை ஏற்படலாம். உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். என்ன இருந்தாலும் யோசித்தும் பூசித்தும் செயல்பட வேண்டிய நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. அது மட்டுமல்ல, துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். எனவே இன்று நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிப்பது மட்டுமல்லாமல் இறை வழிபாட்டிலும் கவனம் செலுத்துங்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலே அருகில் இருக்கும் ஆலயம் சென்று சிவனை வழிபடுவதும் சர்வேஸ்வரனையும் சனீஸ்வரனையும் வழிபடுவது உகந்தது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 3:06 வரை சந்திரன் உங்கள் ராசிக்குள். விரையாதிபதி இருப்பதனாலே காலையில் விரயம் இருக்கும், மாலையில் உங்களுக்கு வருமானம் உயரும். அதே நேரத்திலே செல்வாக்கு மேலோங்கி இருக்கும் உங்களுக்கு நீங்கள் செய்த செயல்கள் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். நேர்முக தேர்விலே உங்களுக்கு வெற்றி கிடைத்ததற்கான ஒரு அறிகுறிகள் தென்படப் போகின்றது. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் கிடைக்கலாம். இடமாற்றங்கள் செய்யலாமா, உத்தியோக மாற்றம் செய்யலாமா என்ற சிந்தனையை இன்று மாற்றிக்கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கன்னிராசி நேயர்களே, பகல் 3:06க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன், லாபாதிபதி சந்திரன் வருவதனாலே மாலை நேரம் மகிழ்ச்சியாக இருக்கும். பயணங்கள் பலன் தரும். அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதிகாலை நேரத்தை காட்டிலும் மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கம் அகலும். எதை என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் தெளிவாக நீங்கள் செய்து வெற்றி பெறப் போகின்றீர்கள். அது மட்டுமல்ல, குருவின் பார்வையும் இருப்பதனாலே வரன்கள் வாயில் தேடி வருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது.
துலாம் ராசி நேயர்களே, அஷ்டமத்தில் குரு ஆதிக்கம் செலுத்துவதனாலே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் அருகில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ள வேண்டும். எது இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். வரவு ஒரு முன்னதாகவே செலவுகள் காத்திருக்கும். ஒரு மடங்கு வரவு வந்தால் செலவு இரு மடங்கு வரலாம். எனவே அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் மனக்கலக்கமும் ஏற்படுகிற விதத்திலே உறவினர் பகையும் உருவாகலாம். கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே புதன் லாபாதிபதி இருக்கின்றார். குரு பார்க்கின்றார். சந்திக்கும் நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கின்ற நாள். சிந்திக்காது செய்த காரியங்களில் கூட சிறப்படைவீர்கள். தக்க விதத்தில் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரை ராசிக்கு அதிபதியாக விளங்கும் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட ராசியை குரு பார்ப்பதனாலே இதுவரை உங்களுக்கு தடையாக இருந்த காரியங்கள் இன்று தானாக நடைபெறும். அது மட்டுமல்ல, ஐந்தில் ராகு இருக்கின்றார். பிள்ளைகளுடைய கல்யாண முயற்சிகளுக்காக நீங்கள் ஏதேனும் இப்பொழுது செய்திருந்தால் அந்த முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். நல்ல வரன்கள் வீடு தேடி வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். பணப்புழக்கம் அதிகரிக்கின்ற நாள். தனுசு ராசி நேயர்களே, ராசியிலேயே சூரியன் கோபத்தை உங்களுக்கு அதிகரிக்க வைக்கின்ற விதமாக இந்த கிரக அமைப்பு இருக்கிறது. எனவே முன்கோபத்தின் காரணமாக பல முட்டுக்கட்டைகள் வரலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வீண் பலிக்கு ஆளாக நேரிடும். தொகை கணிசமான கைகளில் புரண்டால் கூட உடனடியாக விரயங்கள் ஆகிவிடும். எனவே இன்று இல்லத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்கவில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். அருகில் இருக்கும் ஆலயம் சென்று இன்று சிவனையும் உமையவளையும் வழிபடுவது நல்லது. நந்தியம்பெருமான் வழிபாடும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கும். மகர ராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு பகல் 3:06 வரை சந்திராஷ்டமம். எனவே எதை செய்ய நினைத்தாலும் அதிகாலையில் நீங்கள் செய்யக்கூடாது. பொதுவாக 3:06க்கு மேல், மதியத்திற்கு மேல் நீங்கள் செய்யும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதிகாலையில் உங்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்கலாம். எதிரிகளின் பலம் மேலோங்கி இருக்கும். பணியாளர்கள் கூட உங்களுக்கு பக்குவமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வேலைகளை சொல்வார்கள். கவலை அதிகரிக்கின்ற இந்த நேரத்திலே கடவுள் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 3:06க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே ஏதாவது நீங்கள் செய்ய நினைத்தால் அதிகாலையில் அல்லது மதியத்தில் செய்து விடுவது நல்லது. புது முயற்சிகளில் ஈடுபட்டாலும் சரி, உத்தியோகம் சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக யாரையேனும் சந்திக்க வேண்டும், வாங்கல் கொடுக்கல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மதியத்தில் செய்து விடுவது நல்லது. மதியம் 3:06க்கு மேல் சந்திராஷ்டமம் என்பதனாலே மாலை நேரத்தில் மனக்கலக்கம் அதிகரிக்கும். வீண் வம்பு வீடு தேடி வரலாம். தொகை வந்த மன்னமே செலவாகும். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கலாம். இடமாற்றங்கள் இனிமை தருமா என்று நீங்கள் சிந்திக்கின்ற வாய்ப்பு கூட உண்டு. அதே நேரத்தில் சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருப்பதனாலே சஞ்சலங்கள் அதிகரிக்கின்ற இந்த நாளில் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதே நல்லது.
மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு. உதவிக்கரம் என்றவர்களின் எண்ணிக்கை உயர்கின்ற நாள். பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். அதில் உள்ள நுணுக்கங்களை கூட உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அயல்நாடு அல்லது அயல் மாநிலங்களிலிருந்து தொலைபேசி வழியில் நல்ல தகவல் வரலாம். வரும் வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்ளலாமா என்று சிந்திப்பீர்கள். சுய ஜாதகத்தில் திசாபுத்தி பலம் பெற்றிருந்தால் எந்த வாய்ப்பையும் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். ஏழரை சனி நடந்தால் கூட இரண்டாவது சுற்று நடப்பவர்களுக்கு எள்ளளவும் கவலை இல்லை. முதல் சுற்றோ மூன்றாவது சுற்றோ இருந்தால்தான் கலக்கம் அதிகரிக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.